ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. ஒரு புதிய வேலைவாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சரின் புத்தாய்வு திட்டம் 2024 டு 26க்கு நடப்போகுது இல்லைங்களா? ஸோ அந்த திட்டத்துக்கான ஆட்களை தான் இப்போ தேர்ந்தெடுக்கிறாங்க. சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அறிக்கை இது. தமிழ்நாடு அரசினுடைய முக்கியத்துவம் வாய்ந்த தமிழ்நாடு முதலமைச்சரின் புத்தாய்வு திட்டத்திற்கு தகுதியான விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது. தமிழ்நாடு அரசு தன்னுடைய அனைத்து துறைகளிலும் சிறந்த நல்லாட்சியை வழங்கிட பல்வேறு முன்முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக தமிழ்நாடு அரசு 2 ஆண்டு கால தமிழ்நாடு முதலமைச்சரின் புத்தாய்வு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. திறன்மிகு இளைஞர்களின் ஆற்றலையும் திறமையும் பயன்படுத்தி நிர்வாக செயல்முறைகளின் செயல்திறனை மேம்படுத்தி தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு திட்டங்கள் மற்றும் கொள்கைகளின் சேவை வழங்கலை மேம்படுத்துவது இத்திட்டத்தின் நோக்கமாகும். இளம் வல்லுநர்கள் தங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட திட்டங்களின் செயல்பாடுகளை கண்காணிப்பது, மதிப்பீடு செய்வது, இடையூறுகளை கண்டறிவது மற்றும் தரவுகளை அடிப்படையாக கொண்ட முடிவுகளை எடுப்பதற்கு உதவுவது ஆகியவை அவர்களது முக்கிய பணியாகும். இவை சேவை வழங்கலில் ஏதேனும் இடைவெளிகள் இருப்பின் அவற்றினை நிவர்த்தி செய்திடவும் உலகளாவிய சிறந்த நடைமுறைகளுக்கு நிகரான அரசின் சேவைகளை வழங்கிடவும் வழிவகை செய்யும். தமிழ்நாடு முதலமைச்சரின் புத்தாய்வு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசின் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை ஒருங்கிணைப்பு துறையாக செயல்படும். திருச்சிராப்பள்ளி பாரதிதாசன் மேலாண்மை கல்வி நிறுவனம் கல்வி பங்காளராக செயல்படும். இந்த திட்டத்துக்கு மொத்தம் 25 வல்லுநர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அவர்கள் கீழ்கண்ட கருப்பொருள் பகுதிகள் அடிப்படையில் பல்வேறு துறைகளுக்கு நியமிக்கப்படுவார்கள். நீர்வளங்களை மேம்படுத்துதல், வேளாண் உற்பத்தி, விளைச்சல் மற்றும் சந்தைப்படுத்துவதற்குரிய இணைப்புகளை உருவாக்குதல், ஊரக மற்றும் நகர்ப்புற குடியிருப்புகள், கல்வி தரத்தை உயர்த்துதல், சுகாதார குறியீடுகளை மேம்படுத்துதல், அனைவருக்கும் உள்ளடங்கிய சமூகம் சோஷியல் இன்க்ளூஷன், உட்கட்டமைப்பு மற்றும் தொழில் வளர்ச்சி, திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாடு, முறையான கடன், இளைஞர் நலன், சுற்றுச்சூழல் சமநிலை மற்றும் பருவநிலை மாற்றம், தரவு நிர்வாகம். இதில் விண்ணப்பதாரர்கள் முற்றிலும் தேர்வு செயல்முறை செயல்திறனில் தகுதியின் அடிப்படையில் தான் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. கல்வி நிறுவனங்களில் சேர்க்கைக்கு பின்பற்றக்கூடிய தமிழக அரசின் இடஒதுக்கீட்டு கொள்கையை பின்பற்றி தான் தேர்வு செய்யப்படுவாங்க. ஸோ பகுதி 6ல் வந்து இதை பற்றி விவரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்பட்ட இளம் வல்லுநர்கள் இணையவழி விண்ணப்பங்களில் தெரிவிக்கப்பட்ட சான்றுகள் அல்லது தகவல்கள் சரிபார்க்கப்பட்ட பின்னரே இந்த திட்டத்தில் சேர அனுமதிக்கப்படுவாங்க. கால அளவு மற்றும் உதவித்தொகை வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்தாய்வு திட்டத்தின் கீழே தேர்வு செய்யப்படக்கூடிய வல்லுநர்களுக்கு 2 ஆண்டுகளுக்கு மாதாந்திர உதவித்தொகையாக 65,000 ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணிகளை மேற்கொள்வதற்கான பயணச் செலவு, அதாவது 65,000 ப்ளஸ் வந்து இந்த ஃபோன் ரீசார்ஜு, தரவு பயன்பாடு போன்ற செலவினம், அதுக்கப்புறம் வந்து பணிகளை மேற்கொள்கிறதுக்கான பயணச் செலவு, இது எல்லாமே சேர்த்து ஒரு 10,000, மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 75,000. இதை தவிர கூடுதல் நிதி உதவி எதுவும் வந்து வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தகுதி வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர் தொழிற்கல்வி படிப்புகள், அதாவது பொறியியல், மருத்துவம், சட்டம், விவசாயம், கால்நடை அறிவியல் தொடர்பாக இளங்கலை பட்டப்படிப்பில் முதல் வகுப்பு அல்லது கலை அறிவியலில் முதுகலை பட்டப்படிப்பில் முதல் வகுப்பை இந்தியாவில் மத்திய அல்லது மாநில சட்டமன்றத்தின் சட்டத்தால் இணைக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களில் அல்லது பாராளுமன்ற சட்டத்தால் நிறுவப்பட்ட பிற கல்வி நிறுவனங்களில் அல்லது பல்கலைக்கழக மானிய குழு சட்டம் 1956 பிரிவு 3இன் கீழ் நிகர்நிலை பல்கலைக்கழகமாக அறிவிக்கப்பட்ட பிற கல்வி நிறுவனங்களில் இருந்து பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதுக்கு இணையான தகுதியை பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அது வந்து பிஇஓ இல்லை வந்து மெடிசனோ இல்லை சட்டமோ அந்த மாதிரி முடிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிச்சிருக்கீங்கன்னா அதில் வந்து போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முனைவர் பட்டம் பெற்ற விண்ணப்பதாரர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. பணி அனுபவம் கூடுதல் அனுகூலமாக கருதப்படும். ஆராய்ச்சி அனுபவத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும். அதே போல் தமிழ்மொழி பயன்பாட்டு திறன் வந்து கட்டாயமானதுன்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு வந்து பார்த்திங்கன்னா 26/8/2024இன் படி 22 வயசுலேருந்து 30 வயதுக்குள்ளார வந்து அவங்க இருக்கணும். ஆதி திராவிடர் பழங்குடியினர் பிரிவைச் சேர்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு அதிகபட்ச வயது வரம்பு 35ஆகவும், பிற்படுத்தப்பட்டோர் அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவை சார்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு 33ஆகவும் இருக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த தமிழ்நாடு முதலமைச்சரின் புத்தாய்வு திட்டம் 2022 to 24இல் இறுதியாக தேர்வு செய்யப்பட்ட 30 புத்தாய்வு வல்லுநர்கள் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இதில் வந்து ஒர்க் பண்ணாங்க இல்லைங்களா 2 years, அவங்க வந்து திரும்பவும் இதில் அப்ளை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செயல்முறை செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா 3 நிலை இருக்குது. ஒன்று வந்து முதற்கட்ட தேர்வு, கணினி அடிப்படையிலானது. ரெண்டாவது வந்து விரிவான தேர்வு, எழுத்து தேர்வு. மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா நேர்முக தேர்வு. முதற்கட்ட தேர்வு என்பது அதிகபட்சமாக 150 புள்ளிகளை கொண்ட கொள்குறி வகை வினாக்களை கொண்ட கணினி அடிப்படையிலான தேர்வு. இந்த கணினி அடிப்படையிலான தேர்வுகளில் 3 பிரிவுகள் இருக்கும். ஒன்று வந்து ஜென்ரல் அவேர்னஸ், பொது அறிவு, நடப்பு செய்திகளோடு கூடிய விண்ணப்பதாரரின் பொது அறிவை சோதனை செய்வது. அடுத்தது குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட், 10th standard பேசிஸில் 10ஆம் வகுப்பு நிலையிலான இயற்கணிதம், எண்கள், வடிவியல், புள்ளியியல் மற்றும் தரவு விளக்கம் போன்ற அடிப்படை கணித திறனை மதிப்பிடுறதுக்காக. அடுத்தது மூணாவது verbal comprehension and logical reasoning, விண்ணப்பதாரர்களுடைய புரிதல் மற்றும் தொடர்பு திறன், பகுப்பாய்வு திறன், முடிவுகளை மேற்கொள்ளுதல் மற்றும் இடையூறுகளை நீக்கும் திறன், பொதுவான பகுப்பாய்வு திறன் ஆகியவற்றை மதிப்பீடு செய்கிறதுக்காக. இந்த தேர்வுடைய முக்கிய நோக்கமே தகுதியுடைய விண்ணப்பதாரர்களை அடுத்த நிலைக்கு தேர்வு செய்கிறதுக்காக தான். மேலும் அதில் பெறப்படும் புள்ளிகள் இறுதி தேர்வுக்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. தவறான பதில்களுக்கு எதிர்மறை மதிப்பெண்கள் கண்டிப்பாக இருக்கும். நெகட்டிவ் மார்க்ஸ் உண்டு. ஒவ்வொரு தவறான பதிலுக்கும் 0.33 புள்ளிகள் வந்து குறைக்கப்படும். தமிழ்நாட்டின் முக்கிய நகரங்கள் மற்றும் பெங்களூரு, டெல்லி, மும்பை, ஹைதராபாத், கொல்கத்தா, எர்ணாகுளம், புதுச்சேரி, விசாகப்பட்டினம் ஆகிய நகரங்களில் இந்த தேர்வு மையங்கள் இருக்கும். தேர்வு மையங்கள் மாறுதலுக்கு உட்பட்டவைன்னு சொல்லியிருக்காங்க.
விரிவான தேர்வு அப்படிங்கிறது எழுத்து தேர்வு. வினாக்கள் வழக்கமாக கட்டுரை எழுத்து வகையைச் சேர்ந்தவையாக இருக்கும். ஆளுகை, சமூக நீதி, தொழில்நுட்பம், பொருளாதாரம் மற்றும் சமூக வளர்ச்சி, நீடித்த நிலையான வளர்ச்சி, வறுமை, மக்கள் தொகையியல், சுற்றுச்சூழல், உயிர் பன்முகத்தன்மை, பருவநிலை மாற்றம், வேளாண்மை, பேரிடர் மேலாண்மை, தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் மற்றும் கொள்கைகள், தமிழ் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரம் உள்ளிட்ட தலைப்புகளில் வினாக்கள் இருக்கும். இந்த விரிவான எழுத்து தேர்வு சென்னையிலேயே வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விரிவான தேர்வில் விண்ணப்பதாரர்களின் செயல்திறன் அடிப்படையில் நேர்முக தேர்வுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. நேர்முக தேர்வு வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர்கள் அறிவார்ந்த மற்றும் எமோஷ்னல் கோஷன்ட், நடப்பு விவகாரங்கள் பற்றிய அறிவு, இடையூறுகளை நீக்கிற திறன் மற்றும் முறையான சிந்தனையின் திறன் இதெல்லாம் மதிப்பிடுற வகையில் நேர்முக தேர்வு நடத்தப்படும். நேர்முக தேர்வில் தமிழ்மொழி பயன்பாட்டு திறன் குறித்த செயல்முறை தேர்வு மேற்கொள்ளப்படும். இந்த நேர்முக தேர்வு சென்னையில் நடைபெறும். இறுதி பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர்களுடைய விரிவான தேர்வு மற்றும் நேர்முக தேர்வுகளில் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் அடிப்படையில் தான் இந்த இறுதி பட்டியல் வெளியிடப்படும். இணைய வழி விண்ணப்பங்களை நம்ம www.tn.gov.in TNCMFP அல்லது www.bim.edu./TNCMFP இந்த இணையதளத்தின் மூலமாக விண்ணப்பிக்கலாம். இணையதள விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி வந்து 26/8/2024. விண்ணப்ப கட்டணம் வந்து இதுக்கு எதுவும் இல்லை. இணைய வழி வாயிலாக சமர்ப்பிக்கப்படுற விண்ணப்பங்கள் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்படும். முக்கியமான தேதிகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த தேதிகள் வந்து மாற்றத்துக்கு உட்பட்டவை. தேதிகள் ஏதாவது மாற்றினாங்கன்னா இந்த வெப்சைட்லேயே வந்து நம்மளுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, அதை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி 11:59 வரைக்கும் 26/8/2024. இணையதளம் விண்ணப்பம் செய்ய திறக்கப்படும் நாள் வந்து ஆகஸ்ட் 6, 2024. சமர்ப்பிக்கிறதுக்கு கடைசி நாள் வந்து 26 ஆகஸ்ட்டு. தேர்வுக்கான மின்னணு அனுமதி சீட்டை பதிவிறக்கம் செய்யும் நாள் செப்டம்பர் 5. முதற்கட்ட தேர்வு செப்டம்பர் 15. விரிவான எழுத்து தேர்வு வந்து செப்டம்பர் கடைசி வாரம். நேர்முக தேர்வு நாள் வந்து அக்டோபர் 2024 கடைசி வாரம். புத்தாய்வு திட்டம் எப்போ தொடங்கும்னா நவம்பர் 2024 தொடங்கும். இந்த திட்டம் தேர்வு செய்யப்பட்ட வல்லுநர்களுக்கு சென்னை அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரியில் 30 நாள் கட்டாய நோக்குநிலை பயிற்சியோடு தொடங்கும். இது குறித்த விரிவான திட்ட அமைப்பு இந்த இணையதளத்தில் வந்து தெரிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நோக்குநிலை பயிற்சி திருப்திகரமாக நிறைவுற்றவுடன் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை மூலம் அடையாளம் காணப்பட்ட பல்வேறு துறைகளில் வல்லுநர்கள் பணியமர்த்தப்படுவாங்க. அவங்களுடைய முதன்மை பணி இடையூறுகள் ஏதேனும் இருப்பின் அவற்றை அடையாளம் காணுதல் மற்றும் தரவுகளை அடிப்படையாக கொண்ட முடிவுகளை எடுக்கிறதுக்கு உதவுவதும் அவர்களின் முதன்மையான பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது வந்து சேவை வழங்கலில் ஏதேனும் இடைவெளி இருந்துச்சுன்னா அதை நிவர்த்தி செய்கிற வழிவகை செய்யும். கள நிலவரத்தை மதிப்பிடுறதுக்கும் கருத்துக்களை பெறுறதுக்கும் பொருத்தமான தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ள உதவுறதுக்கும் அவங்க மாவட்டங்களுக்கு களப்பயணங்களை மேற்கொள்ள வேண்டும். வல்லுநர்கள் தங்கள் மாதாந்திர செயல்பாட்டு அறிக்கைகளை சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையிடமும் பாரதிதாசன் மேலாண்மை கல்வி நிறுவனத்திடமும் ஆய்வு, வழிகாட்டல் மற்றும் செயல்திறன் மதிப்பீட்டிற்காக சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வப்போது எழும் தேவைகளுக்கு ஏற்ப அவர்களுக்கு பொறுப்புகள் வந்து வழங்கப்படும். வல்லுநர்கள் 2 ஆண்டு முடிவில் இறுதி திட்ட அறிக்கையை சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 2 வருஷ புத்தாய்வு திட்டத்தை திருப்திகரமாக நிறைவு செய்கிற வல்லுநர்களில் கல்வி பங்காளரால் நிர்ணயிக்கப்படும் தகுதியினை திருப்திகரமாக நிறைவு செய்பவர்களுக்கு பொதுக் கொள்கை மற்றும் மேலாண்மையில் முதுகலை சான்றிதழ் வழங்கப்படும். இது தவிர ஏற்கனவே முதுகலை பட்டம் பெற்றவர்களுக்கு குறைந்தபட்ச தகுதி தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் முனைவர் பட்ட படிப்பு மேற்கொள்வதற்கு வாய்ப்பு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சரின் புத்தாய்வு திட்ட காலத்தில் வேறு ஏதேனும் புத்தாய்வு திட்டம், ஊதியத்துடன் கூடிய பணி, பொது மற்றும் தனியார் நிறுவனங்களில் தேர்வு செய்யப்பட்டு வல்லுநர் பொறுப்பிலிருந்து விலகணும் எனில் தன்னுடைய விலகல் கடிதத்தை 30 நாளுக்கு முன்னாடியே வந்து சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம அந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கப்பவே நமக்கு வந்து வேறு ஏதாவது பணி கிடச்சிது அப்படின்னா 30 நாளுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு விலகணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சரின் புத்தாய்வு திட்டத்தில் வல்லுநர்கள் என்பது ஒரு தற்காலிக பொறுப்பு தான். மேலும் எந்த ஒரு பொறுப்பிற்கான பணி நியமனம் அல்லது பணியை தொடர்வதற்கான எந்த ஒரு உரிமையும் உரிமை கோரலையும் செய்ய முடியாது. தவறான நடத்தை, திருப்தியற்ற செயல்திறன், விண்ணப்பதாரர் தகுதியற்றவர் என்று கண்டறியப்பட்டால், விண்ணப்பதாரர் ஏற்கனவே வேறு எந்த ஆதாரங்களிலிருந்தும் இது போன்ற பொறுப்பினை பெற்றிருந்தால், விண்ணப்பதாரரால் வழங்கப்பட்ட தவறான தகவல்கள் அல்லது எந்த ஒரு மோசடி நடவடிக்கைகளுக்கும் கண்டறியப்பட்டால் இந்த திட்டத்தில் வழங்கப்பட்ட ஆணை ரத்து செய்திட தகுதியுடையதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தமிழ்நாடு முதலமைச்சரின் புத்தாய்வு திட்டம் 2024 to 26 வந்து 24ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் தொடங்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர். இது வந்து ஆல்ரெடி ஒர்க் பண்ணவங்களுக்கு இந்த ஜாப் பற்றி தெரியும். ஸோ ஃபைனலாக ஒர்க் பண்ணவங்க வந்து திரும்பவும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தமிழ்நாடு சிஎம் ஃபெலோஷிப் ப்ரோக்ராமுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தகுதி இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணுங்கள். ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து திருப்பியும் நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணி கூட வந்து பார்த்துக்கலாம். கண்டிப்பாக வந்து இதில் அப்ளை பண்ணிவிட்டு பயன்பெறுங்க. Thank you.